கரூரினுடைய துயரச் சம்பவம் எவ்வளவு பேசினாலும் அதனுடைய அந்த சோகம் என்பது மனதை விட்டு நீங்காத நிலையில் இருக்கிறது. ஆனால் இதற்கான காரணங்கள் என்பது மக்களுக்கு நாம் தெரியப்படுத்த வேண்டியிருக்கிறது. மீண்டும் அதற்கு பிறகு பூசப்படக்கூடிய அந்த அரசியல் சாயத்தை அம்பலப்படுத்த வேண்டியிருக்கிறது. அதனால் நாம் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கிறோம். தற்போது நம்முடைய அமர்விலே திமுகவினுடைய தரப்பிலிருந்து கவிஞர் தமிழ்தாசன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அதே போன்று ஜெகதீஸ்வரன் அரசியல் விமர்சகர், இன்னும் சொல்லப்போனால் தாவேக்காவிலிருந்து வந்தவர் என்றும் கூட சொல்லலாம். இரண்டு பேரையும் வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். இருவருக்கும் வணக்கம். ஜெகதீஸ்வரன், நான் உங்கள்கிட்ட ஆரம்பிக்க விரும்புகிறேன். இப்படியான ஒரு துயரச் சம்பவம் நட நிகழ்ந்திருக்கிறது, இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க? யார் தான் இதுக்கு பொறுப்பு?
நீங்கள் என்னை வந்து முன்னாள் தவெக நிர்வாகின்னு அறிமுகப்படுத்துனீங்க, அதுவுமே கூட ஒரு விளக்கமாக சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. நீங்கள் வந்து பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தமிழக வெற்றிக் கழகம் அப்படிங்கிற கட்சி உதயமாகுதுன்னு சொல்லும் பொழுது முதலில் வந்த பெயர் வந்து கட்சியோட தலைவராக விஜய் இருப்பார். அடுத்ததாக சொல்லப்பட்ட பெயர்கள் நான்கு செய்தி தொடர்பாளர்கள், அதில் வந்து நானும் ஒருத்தன். ஸோ அன்னையிலிருந்து அந்த கட்சியில் நான் தொடர்ச்சியாக பயணித்து வந்தவன். இன்னும் சொல்லப்போனால் இந்த மாதிரியான ஒரு கொடுந்துயரம் நடக்கும் என்று நான் அடிக்கடி சொல்லி வந்த காரணத்தினால் தான் நான் வெளியேற்றப்பட்டேன். இதை நான் உதாரணத்தோட சொல்கிறேன். விக்கிரவாண்டி மாநாடு எல்லாருக்குமே தெரியும். அக்டோபரில் விக்கிரவாண்டி மாநாடு நடந்துச்சு. நிறைய பேர் இப்போ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, இப்போ இறந்து போனது பேசுகிறாங்க இல்லையா? விக்கிரவாண்டி மாநாட்டில் ஒட்டுமொத்தமாக மயக்கம் போட்டு விழுந்தவர்களோட நம்பர் வந்து நானூற்றி நாற்பத்தி நாலு. நானூற்றி நாற்பத்தி நாலு பேர் அன்றைக்கி மயக்கம் போட்டு விழுந்தாங்க விக்கிரவாண்டி மாநாடு.
விக்கிரவாண்டியனுடைய மாநாட்டில் மட்டும்.
விக்கிரவாண்டி மாநாட்டில் இந்த இந்த உண்மையை என்று சொன்னவர் வந்து அந்த கட்சியோட பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த்.
ஓ
ஒரு ரூமில் நான் பனையூருக்கு இது வரைக்கும் ஒரே ஒரு தடவை தான் வாழ்க்கையிலே போயிருக்கேன். அன்னைக்கு உட்கார்ந்து அவர் சொல்லும் பொழுது நீங்கள் வந்து எப் ஏன் அதை சொன்னாருன்னா, நான் உங்களை விமர்சித்து பேசினேன்.
சரி,
நான் வந்து கடுமையாக விமர்சித்து நான் வந்து நான் அந்த கட்சியில் இருந்தால் கூட, ஏன்னா எனக்கு வந்து நான் முதல்ல மனுஷன், எனக்கு ஒரு மனிதாபிமானம் இருக்குது. என்னை சுற்றி நான் அந்த மாநாட்டுக்கு போகும்பொழுது நான் நடுவில் விஐபி சாலை உட்காந்துருக்கேன். என்னை சுற்றி இருக்கிற குரல்லாம் அண்ணா அண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா அவன் கதறிட்டு இருக்கான். சாயந்தரம் நடக்க வேண்டிய மாநாட்டுக்கு காலை ஆறு மணிக்கு பந்தலை திறந்து விட்டு அவனுக்கு சாப்பாடு கொடுக்காம தண்ணி கொடுக்காம டாய்லெட்டு இல்லாமல் அவன் போய் டாய்லெட் தண்ணீரை குடிச்சு எவ்வளவு கேவலமாக ஒரு மாநாடு நடத்த முடியுமோ அவ்வளோ கேவலமாக நடத்தினாங்க.
டாய்லெட்ல இருக்கக்கூடிய தண்ணியை
அதான் குடிச்சாங்க அதான் குடிச்சாங்க. டாய்லெட்டுக்கு கொடுக்க குடி தண்ணீர் எடுத்து முதல் மாநாட்டில் எல்லா ஊடகங்களும் செய்திகளாச்சு, அதை எடுத்து குடிச்சாங்க. அந்த அளவுக்கு மோசமாக இருந்துச்சு. கதறா அண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா தண்ணி கொடுண்ணா, எனக்கு பார்க்க முடியல அந்த காட்சிகளை. அந்த வேதனையை போய் நான் பதிவு செஞ்சேன். நான் பேசுகின்ற யூடியூப் சேனல்கள்லையும் இதுலையும் நான் பேசினேன்.
சரி,
ஒரு நாற்பது நிமிஷம் மாநாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் பேசும்பொழுது இதை நிச்சயமாக தவிர்த்திருக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு நான் பேசினேன். அது அந்த கட்சிக்குள்ள நீ கட்சிக்குள்ள வந்து எப்படி பேசுவ அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொல்றாரு, மொத்தம் உனக்கு எத்தனை பேர் மயக்கப்பட்டு விழுந்தான்னு தெரியுமா சொல்லுங்க. நானூற்றி நாற்பத்தி நாலு பேர் மயக்கப்பட்டு விழுந்தான். கடவுள் செயலால் நம்ம வந்து இந்த மாநாட்டை நடத்திட்டோம், கடவுள் மட்டும்தான் சொல்லி சொன்னார். உங்களுக்கு சரி, அன்னைக்கு வந்து உங்களுக்கு கடவுள் காப்பாற்றினார். நானூற்றி நாற்பத்தி நாலு ஒரு கேஷுவாலிட்டி ஆகலை. பட் இருந்தாலும் அந்த மாநாட்டிற்கு வரும் வழியில் நான்கு பேர் விபத்தில் இறந்து போனார்கள், இந்த கட்சியோட இளைஞர் அணியை சேர்ந்தவர்கள். அது இல்லாமல் அந்த லைட்டை பார்த்துட்டு ஒரு ஆர்வத்தில் விக்கிரவாண்டிக்கு கிராஸ் பண்ணும்போது ட்ரெயின் வந்து குதிச்சு ரெண்டு பேர் இறந்து போனான். இந்த லைட்டை பார்த்துட்டு குதிச்சு இறந்து போனான்.
ட்ரெயின் ஓ
இந்த குதிச்சு இறந்து போனவனும் ஆக்சிடென்ட்ல இறந்து போனவங்களோட விவரம் விஜய்க்கு தெரிந்திருந்தும் நான் குறைந்தபட்சம் எதிர்பார்த்தது இந்த மாநாட்டு ஆரம்பிக்கும் முன்னாடி இந்த மாதிரி இந்த மாநாட்டிற்கு வரும் பொழுது உயிரிழந்தவர்களுக்கு நான் இரங்கல் தெரிவித்துக் கொள்வேன் ஒரு குறைந்தபட்சமாக சொல்லுவார் நினைச்சேன். அது செய்யவே இல்லை, சொல்லவே இல்லை, சொல்லவே இல்லை.
இரங்கல் செய்தி சொல்லவே இல்லை.
அதான் அந்த மாநாட்டில் சொல்லலை. அதற்கு முன்னாடி இந்த மாநாட்டிற்காக எல்லா வேலைகளையும் செய்கின்ற இந்த கட்சியோடைய பொதுச் மாநில செயலாளராக புதுச்சேரி மாநில செயலர் சரவணன் அவர் பேர், அவர் இறந்து போயிட்டார், ஹார்ட் அட்டாக்கு. அவருக்கும் ஒரு இரங்கல் செய்தி சொல்லலாம். விஜய் நேரடியாக என் ஸ்கிரிப்டில் இருக்கிறது என்ன, வணக்கம் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பான, அதுதான் சொல்லணுங்கிறது, அதுதான் ஸ்கிரிப்ட் படி போயிட்டார். ஒரு இரண்டு மூன்று நாட்கள் எல்லா பத்திரிகையாளர்களும் வேண்டாடே உங்க மாநாட்டில் வந்து இறந்து போயிருக்காங்க, நீங்க அதுக்கு குறைந்தபட்சம் இரங்கல் கூட தெரிவிக்க மாட்டேன்னு சொன்ன பிறகு ரெண்டு ரெண்டாவது நாளோ மூணாவது நாள் நைட்டும் நான் தாங்கொன்னா துயரத்தில் இருக்கிறேன். எப்போ மூணாவது நாள் நைட்டும் தாங்கொன்னா துயரத்தில் இருக்கிறேன் ஒரு கதை ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி அனுப்பினார். இதுதான் வந்து விஜய். இது ஏன் சொல்றேன்னா, அந்த கட்சியில வந்து இருக்கின்ற எல்லோருக்குமே மனிதாபிமானம் என்ற ஒன்று இருக்கிறது என்றால் எதுவுமே கிடையாது. நான் சில நிகழ்வுகள் சொல்லுவேன். நிகழ்வுகளில் வந்து சொல்லும் பொழுது சார் இந்த மாதிரி இறந்து போயிட்டாங்க, நம்ம ஒரு ட்வீட் பண்ணோம் பிரதர், அவன் அந்த கட்சியோட நான் உண்மையை சொல்ல போனால் இந்த இந்த குற்றவாளியாக சேர்க்கப்பட வேண்டிய ஒரு முக்கியமான நபர் ஒருத்தர் மிஸ் பண்றாங்க காவல்துறை. நான் இந்த இதன் மூலமா சொல்றேன், இந்த பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸாக இருக்க ஜான் ஆரோக்கியசாமி அவர் தான் எல்லா பிளானிங் போட்டு கொடுக்குறவர். அவரோட மனிதாபிமானத்தை சொல்றேன். ஒரு நிகழ்வுல ஒரு துன்பியல் நிகழ்வு இறந்து போறாங்க, நம்ம ஒரு ட்வீட் போடணும், கண்டிச்சு அறிக்கை எழுதுனா நாலஞ்சு பேர் தானே செத்து போனாங்க, என்ன பிரதர் அவசரம்? அதுதான் அவங்க ஜான் ஆரோக்கியசாமி சொன்னது.
ஜான் ஆரோக்கியசாமி சொன்னது.
நாலஞ்சு பேர் தானே பிரதர், அதுக்கு எது பிரதர் நீங்க இவ்வளோ ஃபீல் பண்றீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை பிரதர். இதே தான் நீங்க கரூர்லையும் அவர்களுக்கு, ஏன்னா காவல்துறை ரொம்ப தெளிவாக டேவிட் ஆசீர்வாதம் சொல்றாரு, நீங்க ஐம்பது மீட்டர் தள்ளி முன்னாடி நிப்பாட்டிக்கங்க சார், நீங்க ரொம்ப ஸ்டாம்பீட் ஆகிட்டு இருக்கு, அவங்க சொல்றாங்க சார் சீக்கிரம் வாங்க, ஒன்று சீக்கிரம் வாங்க, இல்லை ரத்து பண்ணிட்டு போங்க அப்படின்னு சொல்லிய பிறகும் இல்லை கூட்டம் ஏறட்டும் கூட்டம் ஏறட்டும் கூட்டம் ஏறட்டும்னு கூட்டத்தை ஏற வச்சு இந்த கொலைகளை செய்தவர்கள் விஜயும் அந்த கட்சியில் வரும். விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா, இவங்க அனைவரும். நான் இன்னும் சொல்ல போனா எனக்கு வந்து எனக்கு இருக்க விமர்சனம் என்பது விஜயையே அந்த வழக்கில் சேர்த்திருக்க வேண்டும். ஏ ஒன் விஜய் தான், ஏ டூவாக ஜான் ஆரோக்கியசாமி சேர்க்கணும், ஏ த்ரீயாக புஸ்ஸி ஆனந்த் சேர்க்கணும், ஆதவ் அர்ஜுனா சேர்க்கணும், சீட்டா நிர்மல்குமார் சேர்க்கணும். இந்த இந்த எல்லோரையும் பிடித்து நீங்கள் சிறையில் போட்டால்தான் இவர்களுக்கு வந்து உண்மையிலேயே மக்கள் மேல கொஞ்சமாவது அக்கறை வரும். இவர்களுக்கு
இல்ல இப்ப அவர் போன கூட்டம் எல்லாமே தாமதம் தான் சார். அப்ப இது திட்டமிட்டதுன்னு நீங்க எப்படி சொல்ல முடியும்?
நான் இல்லை இல்லை நான் சொல்றேன் கேளுங்க. நீங்க இப்போ நான் நான் விக்ரவாண்டி பற்றி பேசினேன் இல்லையா சார், நானூறு நாற்பத்தி நான் வந்து அதான் சொன்னேன், விமர்சனமாக வச்சேன். அதுல இருந்து ஏதாவது ஒரு பாடம் கத்துக்கிட்டாங்கன்னா ஒரு பாடம் கூட கத்துக்கல. மதுரையில இரநூறு பேர் மருத்துவ மயக்கம் போட்டாங்க.
எழுநூறு பேர், இங்க நானூத்தி இருநூறு பேர்.
இரநூறு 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 பேர் மயக்கம் போட்டாங்க. அதுல எந்த பாடம் கத்துக்கல. திருச்சியில நீங்க பாத்தீங்க கூட்டம் வந்துச்சா, திருச்சியில எத்தனை பேர் மயக்கம் போட்டாங்க? பதினஞ்சு பேர் மயக்கம் போட்டாங்க. அரியலூர்ல இருபது பேர் மயக்கம் போட்டாங்க. நான் திருவாரூர்ல பதினஞ்சு பேர் மயக்கம் போட்டாங்க. நாகப்பட்டினத்துல பதினஞ்சு பேர். இது என்ன ஒரு பதினஞ்சு பேர், நீங்க இதே யோசிச்சு பாருங்க. இப்போ உதாரணத்துக்கு திமுக ஒரு கூட்டம் நடத்துறாங்க, ஒரு பதினஞ்சு பேர் மயக்கம் போட்டதா மெயின் ஸ்ட்ரீம் மீடியால பெரிய நியூஸ். நீங்க ஆட்சியை வச்சிருக்கீங்க பதினஞ்சு பேர். ஆனா இந்த இந்த உண்மையிலேயே இன்னைக்கு வந்து இந்த ரத்தக்கரை படிந்ததில் இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் ஒரு முக்கியமான பங்கு இருக்கு. விஜய் வந்துட்டார், விஜய் குளிச்சிட்டார், விஜய் பாத்ரூம் போயிட்டார், விஜய் வந்து கேட்டை திறந்துட்டார், விஜய் கார் எடுத்துட்டார். காலையிலிருந்து அந்த வியாபாரத்தை இவர்கள் பார்த்து பார்த்து பார்த்து, ஏன்னா பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய விஜயை வந்து காமிச்சிட்டே இருக்காங்க. விஜய் வந்துட்டாருங்க, விஜய் வந்துட்டாருங்க, விஜய் வந்துட்டாருன்னு பில்டப் கொடுத்துட்டே இருக்காங்க. இப்போ மக்கள் என்ன பார்க்குறாங்க, அப்போ விஜய் இன்னும் வரல பல இருக்கும், நம்ம போய் பார்த்துடலாம். நீங்க வந்து நீங்க பாருங்க, பன்னெண்டு மணிக்கு வர வேண்டிய விஜய் பன்னெண்டு மணிக்கு நாமக்கலுக்கே வரல. எட்டே முக்காலுக்கு நாமக்கலுக்கு இருக்க வேண்டிய விஜய் எட்டு ஐம்பதுக்கு ஏர்போர்ட்ல ஒருத்தர் கிளம்புறாருன்னா அப்புறம் என்ன, ஏ நீ நில்டா, எனக்கு என்னடா, நீ என்ன பார்க்க வந்தவன் நீ நிற்க தானே போற, நான் தான் பார்த்துட்டேன், திருச்சியில் நீ நின்றுட்டு தான் இருக்கேன் என்ன பார்க்கறதுக்கு, நான் நாகப்பட்டினத்தை நின்றுட்டு தான் இருக்கேன், திருவாரூர் எந்த குறைந்தபட்சம் கூட அவருக்கு வந்து நடி எல்லாமே நடிப்புங்க. விஜய் விஜயோட வாழ்க்கையோ ஸ்கிரிப்ட் தாங்க.
விஜய் வந்து சார் மாநாட்டில் அவங்க அப்பா அம்மா ஏற்றி அவங்க அப்பா அம்மா ரெண்டு குழு குழுங்க சார், அதுவும் ஸ்கிரிப்ட், எல்லாமே ஸ்கிரிப்ட் தான் விஜயோட வாழ்க்கையில. விஜயோட வாழ்க்கையில சுயமாக எதுவுமே கிடையாது.
இல்ல அப்பா அம்மாவை கொண்டாடுறது கூட எப்படி சார் ஸ்கிரிப்டா இருக்க முடியும்?
அது அது ஆமா ஆமா நீங்க ஏங்க நீங்க யோசிச்சு பாருங்க, இவ்வளவு ஒரு உச்சபட்ச நடிகர் மதுரை மாநாடுக்கு அப்பா அம்மா வர்றாங்க, நீங்க வந்து உச்சபட்ச நடிகரா இருக்கீங்க, அப்பா அம்மா நீங்க எப்படி ரிசீவ் பண்ணுவீங்க? கால் டாக்ஸி அனுப்புறாருங்க அவரு. கால் டாக்ஸி அனுப்பிச்சு அவங்கள கூப்பிட அவங்களுக்கு அவங்களுக்கு எவ்வளவு வேதனை இருக்கும் இந்த அப்பா அம்மாவுக்கு. எல் விஜயோட கம்ப்ளீட் வாழ்க்கை லைஃபே ஸ்கிரிப்ட் தாங்க. ஸ்கிரிப்ட் அன்னைக்கு என்ன சார் நிகழ்வு நடந்துருச்சு, தப்பிச்சு ஓடி போயிருங்க, நான் ஓடி போயிடுறேன், அவ்வளோதான், நான் ஓடி போய் படுத்துக்கிறேன்.
இல்ல அப்ப திரும்ப போனதும் கூட அதுவும் ஸ்கிரிப்டடா?
எல்லாமே அதை சொல்றேன் இல்லையா, எல்லாமே தாங்க.
முன்கூட்டி திட்டம்.
நீங்க வந்து சார் இன்னைக்கு இன்னைக்கு இந்த சார் ஒரு நகை நிகழ்வு
இல்ல இல்ல சார், நீங்க இவ்வளவு தூரம் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, நாற்பத்தி ஒரு உயிர் பலியாகி இருக்கிறது.
ம்
அப்ப அவர் களத்துல இருந்தபோது முப்பத்தஞ்சு முப்பத்தி ஆறா கூட இருந்திருக்கலாம்.
ஆமா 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 அதான் சொல்றேன்.
அது தெரிஞ்ச ஒரு மனுஷன் எப்படி சார் போவாரு?
விஜய்க்கு அவன் குறைந்தபட்சம் அந்த அந்த கட்சியில இருக்கிற யாருக்குமே மனிதாபிமானம். நீங்க விஜய் இல்ல புஸ்ஸி ஆனந்த் இல்ல ஆதவ் அர்ஜுனா இல்ல அந்த கட்சியில இருக்கிற கொள்கை பரப்பு செயலாளர்கள், துணை செயலாளர்கள், செய்தி தொடர்பாளர் யாரோ ஒருத்தர் நின்னானா, நான் என்ன சொல்றேன், நீங்க ஓகே நீ இப்படி கூட யோசிங்க, மக்கள் ஒரு கோத்துல அடிச்சிடும், அடி வாங்கிக்க அடி வாங்கிக்க, உன்ன உனக்கு எதிரே செத்தாவன் ஒரு பத்து பேர் போய் நில்லு துண்டு போட்டு நல்லா அம்மா எனக்கு மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்களுக்கு உதவி பண்ண வந்திருக்கேன்.
அடிச்சு
விஜய் என்ன பண்ணிருக்கணும், நான் கரூர்ல இருந்து நான் நான் வெளியே வரல, நான் ஆனால் வீடியோ போடுறேன், நான் வந்து மக்களை என்னை மன்னிச்சிருங்க, எனக்கு எனக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி இருக்கு, நான் உடனடியாக எங்களோட தாவக்கினர்கள் உங்களுக்கு உதவுவாங்க, என்ன பார்க்க வந்து நீங்க சத்து பண்ணீங்க, உங்களுக்கு ஒரு அமௌண்ட் நான் அறிவிக்கிறேன், இருபது லட்சம் அறிவிக்கிறேன், அதை அன்னைக்கு நைட்டு செஞ்சிருந்தீங்கன்னா நீ உண்மையிலே அரசியலுக்கு கொஞ்சமாவது லாயக்கானவன் நான் சொல்லியிருப்பேன். ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டு எல்லா கருக்கும் ஃபோன் ஆஃப் பண்ணிட்டாங்க. புசியானது ஜென்ரலாகவே ஃபோன் எடுக்க மாட்டார், phone off, phone switch off, Aadhav Arjuna phone switch off, அந்த கட்சியோட எல்லா நிர்வாகிகளும் phone switch off, phone switch ஆஃப்ங்க.
ஓ phone சுவிட்ச் ஆஃப்.
நீங்க பாருங்க, இது இது யார் தெரியுமா பண்ணுவா, இந்த சில ஸ்கெட்ச் போட்டு ஒரு குரூப் கொலை பண்ணும், நீ போய் எல்லாரும் வெவ்வேறு ஊரில் போய் பதுங்கிருங்க, எல்லாரும் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணுங்க. இது வந்து அந்த மாதிரியான கொள்ளைக்கார கூட்டம் இது. அதுதான் எக்ஸாக்டாக தான் நடந்துச்சு. விஜய் போய் பனையூரில் பதுங்கிட்டாரு, புசியானது ஒரு இடத்துல பதுங்குறாரு, ஆதவ் அர்ஜுனா பதுங்குறாரு, ஜான் ஆரோக்கியசாமி பதுங்குறாரு, எல்லாரும் பதுங்கிட்டே இருக்கிறாங்க, வெளியே வந்துடாதீங்க, வெளியே வந்துடாதீங்க.
ம்
நேற்று சீட்டா நிர்மல்குமாரை மட்டும் அனுப்பிச்சு போய் இங்கே சோ மட்டும் நான் நினைக்கிறேன், இன்னைக்கு இன்னைக்கு நீ சொல்லாட்டி சோ மட்டுமா கோர்ட் எடுக்க தான் போகுது. நீ என்ன கோர்ட் என்ன சொன்னுச்சு, இந்த நிபந்தனைகளை நீ ஃபாலோ பண்ணுங்க, நீங்க ஏங்க பொது சொத்துக்கு இவ்வளவு சேதம் விளைவிக்கிறீங்க சொன்னாங்களா இல்லையா?
ஓகே
நீங்க வந்து ஒரு பக்கம் குதிக்கிறீங்க, நிபந்தனைகள் போட்டாங்க, நிபந்தனைகள் போட்டாங்க, யாருக்காவது போட்டாங்களா? இங்க பிரதமருக்கே போட்டாங்க.
போட்டாங்க.
ரோட் ஷோ வந்தாலும் பிரதமர் பேசக்கூடாது.
ம்
பாஜக யாரும் குறிக்கல, ஏன்னா பாஜக விட்ட கொஞ்சமாவது ஒரு அரசியல் அறிவு ஓரளவுக்கு இருக்கு, ஒரு அரசியல் எக்ஸ்பீரியன்ஸ் அவங்கள்ட்ட இருக்கு, அவங்க கட்சியா கட்சியை எடுத்து நடந்து அவங்களுக்கு தெரியும்.
அரசியல் கட்சி எப்படி நடத்தணும்னு இருக்கு தெரியும்.
அதனால ஐயோ பிரதமருக்கு சொல்லிட்டாங்கப்பா, இவரே சொல்லிட்டாருப்பா, அவரே சொல்லிட்டார், அப்பெல்லாம் அவங்க குதிக்கவே இல்லை. உனக்கு பொலிட்டிக்கல் இன்எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நீ வந்து குதிச்ச, சரி ஓகே, இருபது கண்டிஷன்ஸ் போட்டாங்க, ஒரு கண்டிஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்களா? ரோட் ஷோ போகாதான் நான் போவேன் சார், நீங்கள் வந்து உங்கள் பின்னாடி பத்து வாகனம் வர வைக்காதீங்க, வர வைப்பேன் சார், உங்கள் ஆட்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வைங்க, மரத்தில் ஏற வைக்காதீங்க, நான் ஏறினாலும் நான் பேசாமல் வாய் மூடிட்டு இருப்பேன். நீங்கள் ஒவ்வொரு மீட்டிங்லையும் விஜய் பேசும்பொழுது நான் விஜய் உயிருக்கே அது ஆபத்தாகுங்க, நீங்கள் மேலே ஒருத்தர் மரத்தில் நான் அப்படியே பார்த்துட்டு நமக்கு பயமாக இருக்கு, எங்கே எப்போ குதிச்சிருவானு. விஜய் என்னைக்காவது கண்டிச்சார, தம்பி அப்படி நிற்காத, இறங்கு கீழே போ.
இல்ல எனக்கு தெரிஞ்சு ஒன்று ரெண்டு செய்திகள்ல பார்த்திருக்கனே, அவர் நீ மரத்த மேல ஏறாதீங்க.
ஏன்னா அது புஸ்ஸி ஆனந்த் எல்லா இடத்துலையும் சொல்லுவார், இது ரெகுலராக நடக்கும். ஆனால் விஜய் அவர்கள் ஏன்னா நீங்கள் அந்த மாப் மென்டாலிட்டியோட இன்னும் சொல்லப்போனால் பதினெட்டு வயது ஆகாத சிறுவர்கள் எல்லா அரசியல் கட்சி தலைவர்கள் குறித்து கொச்சையாக பேசுகிறான் இல்லையா, ஒரு மாப் மென்டாலிட்டி, அதே மாப் மென்டாலிட்டி தான் விஜய்க்கும் இருக்கு.
ஓகே ஆமா ஆமா.
விஜய்க்கும் அவனுக்கும் எந்த விதமான வித்தியாசமே கிடையாது.
இல்ல கடுமையான குற்றச்சாட்டா இருக்குங்க.
ரெண்டு இல்லைங்க, இல்லை நான் சொல் ஏங்க நீங்க நீங்க ஏன்னா அவரு அந்த கூட்டத்தை ரசிக்கிறார்.
திரையில அவ்வளவு பெரிய ஹீரோவா பார்த்துட்டு
நீங்க உண்மையில பாருங்க, அந்த நீங்க அந்த காட்சிகளை பார்த்துருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்புலன்ஸ் வருது. இந்த ஆம்புலன்ஸ் இந்த கேவலமான விஷயத்தை எடப்பாடி பழனிசாமி ஆரம்பிச்சு வச்சார்.
எஸ்,
இதை வந்து விஜய் தொடர்கிறார். அதுக்கப்புறம் ஏய் நம்ம கொடி போட்ட ஆம்புலன்ஸ் பா, போ விடுப்பா போ விடுப்பாங்கிறார். ஒன்று.
ஓகே,
இன்னொரு ஒருத்தர் ஆம்புலன்ஸ் வந்து ஒரு பெண்ணுடைய ஆடை கிழிந்ததுனால அவன் சட்டையை கழட்டி கொடுத்துட்டு அவன் வந்து இவங்கள்ட்ட அடி வாங்குறான்.
கொடுக்குறான்.
ஏங்க உங்க உங்களுடைய ஒரு நிர்வாகியை இல்லை உங்களுடைய ரசிகரை நான் காப்பாற்ற வந்தேங்க, என்ன போட்டு அடிக்கிறாங்க அப்படிங்கிறான். அதுக்கு பிறகு மேடையில் ஆதவர்ஜுனா மேலே வர, சார் அஸ்மிதான் ஒரு குழந்தை காணாம போயிடுச்சான் சார், அவன் ரப்பர் பேண்டு தொலைஞ்சு போன மாதிரி விஜய் தோழா தோழிகளை அஸ்மிதா குழந்தை காணாம கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுத்துருங்கப்பா. நீங்க யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு பெண் குழந்தை இருக்கு, எனக்கு பெண் குழந்தை இருக்கு. நம்ம குழந்தை இப்படி தொலைஞ்சு போய் ஒருத்தர் மேலே என்ன பண்ணா செருப்பு கழட்டி அடிக்க மாட்டானா?
கண்டிப்பா
எவ்வளவு கோவம் வரும். அவன் அவன் அவனை எப்படி டீல் பண்ற பாருங்க. அந்த நேரத்திலே நீங்க அவன் பேசிட்டு இருக்கும் போதே நீங்க பார்க்கலாம், சுத்தி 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 அங்கங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டு இருக்காங்க. ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போகுது. டக்குன்னு நிப்பாட்டி அவங்க ஹெல்ப் பண்ணுங்க, கூட்டத்தை ரிலீஸ் பண்ணி விடுங்க, கிளம்புங்கன்னு தானே சொல்லணும். ஒரு உண்மையான அரசியல் தலைவனாக இருந்தால்.
அரசு. ஆமா,
நீங்க நல்ல உதாரணங்க, போன வாரம் முன்னாடி பத்து நாள் முன்னாடி கனிமொழி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். இன்னொரு திமுக நிர்வாகி கூட மேடம் இல்லை மேடம் அது ஆம்புலன்ஸ் பார்த்துக்கலாம், இல்லைங்கிற நீ நிப்பாட்டுங்க, நமக்கு வந்து இது உறுதிமொழி எடுக்கிற நேரம் இல்லை, ஆம்புலன்ஸ் நீங்க அனுப்புங்க.
அந்த ஆம்புலன்ஸ் இல்லைன்றாங்க,
இது நடந்துச்சா இல்லையா?
அனுப்புங்க சார். எஸ்,
Udhayanidhi Stalin அவர்களுக்கு பின்னாடி வண்டி வருது, எல்லா வண்டியும் ஓரம் கட்டு. ஏன் இப்போ சொல்ல வேண்டியதானே, என்னப்பா எங்களுக்கு வேணும்னே யாராவது ஆம்புலன்ஸ் எடுத்து அவங்க சொன்னாங்களா?
சொன்னாங்க.
இல்லை அவங்க ஆம்புலன்ஸ் அவங்களே எடுத்து விட்டுக்கிறாங்களா? எனக்கு புரியல.
ம்
ஆனால் அந்த எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள், விஜய் போன்றவர்கள், நீங்கள் வந்து உங்கள் உயிரை காப்பாற்ற வந்து வருகின்ற அந்த ஆம்புலன்ஸை கூட இவ்வளோ மோசமாக பேசுறீங்க. விஜய் அவர்களுக்கு குறைந்தபட்ச மனிதாபிமானம் கிடையாது. Insensitive to the core.
இல்ல, எனக்கு இதுல இன்னும் ரெண்டு கேள்வி ஜெகதீஸ்வரன். இப்போ நம்ம இவ்வளவு சம்பவம் நடந்ததற்கு பிறகு நீங்க கடுமையான குற்றச்சாட்டை வைக்கிறீங்க, கூட இருந்திருக்கிறீங்க, என்ன நடக்குதுன்னு தெரியுதுன்னு.
ஆமாம்
ஆனா இன்னமும் stand with Vijay, stand with T V K, இதுக்கு காரணம் திமுகன்ற குற்றச்சாட்டு இருக்கே சார்.
இல்லைங்க, அவங்க இன்னுமே வந்து ஒரு ஃபேன் ஃபேர் மென்டாலிட்டியில தான் இருக்காங்க. அவங்க எப்படி அந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறாங்கன்னா, இது அஜித்குமார் ரசிகர்களுக்கும் நமக்குமான சண்டை, ரஜினிகாந்த் ரசிகர்களுக்கும் நமக்குமான சண்டை, இப்படி தான் அவங்களுடைய ஒன்று சொல்ல இந்த வார்த்தை கடுமையாக நான் சொல்லிட்டேன் ஏற்கனவே, மன வளர்ச்சி குன்றியவர்களாக இருப்பார்கள். தற்கூரி கூட்டம் அது. அந்த கூட்டம் வந்து தற்கூரி கூட்டம். நான் முன்னாடி கூட அந்த பசங்களாம் நான் கடுமையாக பேசலாம். ஆனால் நான் நான் சில பேர்ட்டு சொன்னேன், தயவுசெய்து இப்படி எழுதாதீங்க, அட்லீஸ்ட் அமைதியாக இருக்கும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்தா அவங்க தலைவன் ஏதாவது பேசுறாங்க, அமைதியாக கூட கடந்து போகும். உன் தலைவன் அது காரணம், இவ்வளோ பேர் இறந்து போனதுக்கு உன் தலைவன் காரணம். உன் தலைவன் காரணம் இல்லைன்னா பரவாயில்ல, அவருக்கு தெரியும் இது நடக்க போகுதுங்கிறது தெரியும்.
ம்
நடக்க போகுதுன்னு தெரிஞ்சும் இதை வேணும்னே நடத்தி காமிச்சிருக்காங்க இவங்க.
ஓ ஓ
நீங்கள் இன்னொன்று இன்னொன்று நிறைய பேர் சொல்கிறாங்க, காவல்துறைக்கு தெரியும்ல, அவங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், விஜய் அப்படி அமிச்சிருக்கணும்ல, அமிச்சிருக்கலாம்.
ஆமா,
ஓகே, நாலு மணிக்கு அமிச்சிட்டாங்க. அடுத்த கூட்டத்தில் போய் என்ன பேசுவார்?
பேசுவார்,
முதலமைச்சர் அவர்களே என்னை பார்த்து பயந்துட்டீங்களா, கரூரில் நான் பேசிட்டா உங்களுக்கு ஓட்டு போயிடும் இப்படி பேசுவாரா இல்லையா? இதே விஜய் இது இதை நீங்கள் ஒரு பக்கம் நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணுறதில்ல, இன்னொரு பக்கம் என்னை கையை தூக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு, என்னை வந்து இவ்வளோதான் தூக்கணுங்கிறார்.
கண்டிப்பா பேசுவார். ம் இவ்வளவுதான் தூக்கணும், அவ்வளவுதான்.
இந்த மாதிரி யாரும் ரூல்ஸ் போட்டாங்களா? நீங்கள் இன்னொன்று ஏதாவது ஒரு ரூல்ஸை ஃபாலோ பண்ணீங்களா? மைக்கு வேற நீங்களே பிச்சு விட்டுட்டு மைக் வேற பிச்சுட்டாங்க, மைக் வேற பிச்சுட்டாங்கன்னா யார் மைக் வேற பிச்சாங்க? நீங்கள் ஒவ்வொரு ஊர் ஊராக போய் நீங்கள் வந்து சார் கரண்ட்டு போகிற கம்பத்தெல்லாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க.
சரி,
அதை இபி வாட்ச் பண்ணிட்டே இருக்காங்க. நேற்று பேசும்போது டேவிட் ஆசீர்வாதம் அவர்கள் பேசும்பொழுது இபி பொறியாளர் பேசுறார், சார் அவங்க எப்போல்லாம் நாங்கள் வாட்ச் பண்ணிட்டு இருக்கோம், மரத்தில் ஏறினா நாங்கள் டக்குன்னு ஆஃப் பண்ணிட்டு அவனை கீழே இறக்கி விட்டு அப்புறமா நாங்கள் ரெக்கவர் பண்ணோம்.
பேசுறாங்க, ஆஃப் பண்ணுவாங்க, போட்டோம் அப்படின்னு.
ஆனால் நாங்கள் பர்மிஷன் கொடுக்கல. ஆனால் நீங்கள் என்ன கதை சொல்கிறீங்க? நீங்கள் ஜென்ரேட்டரையும் நீங்களே வந்து ஆஃப் பண்ணிட்டு அதுக்கான வேலைகள்லாம் பார்த்து விட்டு நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிட்டாங்க ஆஃப் பண்ணிட்டாங்கன்னு குதிக்கிறீங்க.
இல்ல இப்போ ஆதவ் அர்ஜுனா ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியிடுறாரு, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும் இறுதியில் தர்மமே வெல்லும். என்ன சொல்ல வரார் அவரு?
இல்லை, அதான் சொல்கிறேன்ல, நீங்கள் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம் அதிமுக கடுமையான ஊழல் குற்றவாளிகள்லாம் சொல்கின்ற பதவி இது வந்து உண்மையிலேயே அதுக்கான ஒரு மதிப்பே போயிடுச்சு. தர்மத்தின் வாழ்வுதானே சூதுக்கவும் ஒருத்தர் சொன்னாலே அக்யூஸ்டு தான் அவன், அந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு நாள் எங்கே போனீங்க? ஆதவ் இதே ஆதவ் அர்ஜுன் அவர்கள் ரெண்டு நாள் மனசு கஷ்டமாக இருந்தால் என்ன பண்ணிட்டு இருப்பாரு எனக்கு புரியலையே.
மனசு கஷ்டமா இருந்திருப்பார் சார்.
மனசு கஷ்டமாக இருந்தால் நீங்கள் அங்கே வந்து நிற்க வேண்டியதானுங்க. நீங்கள் நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்களோட இதுக்கே வர்றேன், சதி செஞ்சுட்டாங்க, அரசாங்கம் சதி செஞ்சிச்சு, அந்த சதியை வந்து மக்கள்கிட்ட போய் பேச வேண்டியதானே. நாங்கள் நல்ல ரொம்ப சிறப்பாக கூட நடத்திட்டு தான் வேணும், சதி செஞ்சுட்டாங்க, நான் உங்களுக்காக நிற்கிறேன். நீங்கள் நிற்காமல் உங்களோட ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு நீ ஓடுறீன்னா நீ என்ன அர்த்தம்? நீ தான் அது அக்யூஸ்ட், மெயின் அக்யூஸ்ட் நீ தான். நீ பயந்துக்கிட்டு ஓடுற, நீ ஃபேஸ் பண்ண வேண்டியதானே, மக்களை போய் ஃபேஸ் பண்ண வேண்டியதானே. நான் அரசாக கூட நான் தயாராக இருக்கேன், ஆனால் மக்களுக்காக நிற்கிறேன். நாற்பத்தோரு பேர் இறந்து போயிட்டாங்க, நான் வந்து இந்த மக்களுக்காக நிற்கிறேன், என்ன உதவிகள் தேவை நான் செஞ்சு கொடுக்குறேன். உங்கள் மாவட்ட நிர்வாகிகள் எவ்வளோ பேர் நின்றுக்கணும். இன்னொன்று, நீங்கள் எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் ஒரு தொண்டரணின்னு ஒருத்தவங்க இருப்பாங்க.
சரி,
இந்த தொண்டரணி வந்து நீங்கள் இப்போ நம்ம பார்க்கலாம், திமுக வந்து இருக்காங்க.
திமுக இருக்காங்க. எஸ்,
அவங்க முழுக்க முழுக்க இறங்கி ஒரு கூட்டத்தை எப்படி கட்டுப்படுத்து? ஏன்னா காவல்துறை சொல்றாங்க எல்லா வேலையும் காவல்துறை செய்ய முடியாது, இத்தனை மக்களுக்கு இவ்வளோ போடு.
ஆமா.
ஆனால் இன்னொன்று, இது ஒரு ஒரு அன்ரூலி மாப், பேசுகிற வார்த்தைகளை பார்க்கலாம்.
ஓ
நீங்கள் வந்து சின்ன சின்ன பசங்களாக இருக்கிறாங்க, காவல்துறை அவங்களை அடிக்க முடியாது, தடியடிலாம் பண்ண முடியாது, அட்வைஸ் தான் பண்ண முடியும். அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு தொண்டரணின்னு ஒன்று இருக்கா? இல்லை.
இல்ல,
மாவட்ட செயலர் யார் இருக்காரா? தெரியாது. அவங்க நிர்வாகிகள் பட்டியெல்லாம் போடுவீங்க. ஆனால் புஸ்ஸி ஆனந்துக்கு எங்களை வந்து ஏன் மூஞ்சி மட்டும் வந்தால் போதும், ஏன் மூஞ்சி மட்டும் தான் எல்லா இடத்துலையும் தெரியணும்.
ஓகே, நிச்சயமா ஜெகதீஸ்வரன்.
அதுதான்
இப்போ இதுல இன்னொரு பார்வை வைக்கிறாங்க. நீங்க விஜய்க்கு குற்றச்சாட்டு, அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, கூட இருக்கிறவங்க மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, சமூகத்துக்கு ஒரு அக்கறை இல்லையா? அவங்க ஏன் போய் கூடுறாங்க? இவ்வளவு தூரம் வந்து எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் காத்திருக்குமான்னு மக்கள் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே சார்.
இல்லைங்க. அதாவது விஜய் வந்து ரொம்ப பிளான் பண்ணி என்னுடைய ஒட்டுமொத்த அரசியலுக்கு நான் செலவு பண்ண போகிற நேரம் என்பது பதினாறு சனிக்கிழமை. அந்த ஒவ்வொரு சனிக்கிழமையிலும் கால் கால் மணி நேரம், ஒரு ஊருக்கு கால் மணி நேரம் பத்து நிமிஷம், அவ்வளோதான். அது வந்து இன்றைக்கும் சொல்கிறேன், நீங்கள் வந்து விக்கிரவாண்டி எல்லா மாநாட்டிலையும் நீங்கள் விக்கிரவாண்டி பார்க்கலாம், மதுரை மாநாட்டில் ரொம்ப கிளாசிக்காக பார்த்துருக்கலாம். விஜயோட அந்த ரேம்ப் வாக் முடிஞ்சோன்னா அந்த கூட்டம் கிளம்பி போகுது.
ம்
அவங்களோட உச்சபட்சமாக என்னன்னு கேட்டிங்கன்னா விஜயை பார்க்கணும், என் தொண்டு அவர் கேட்ச் பிடிக்கணும், அவர் தொண்டு நான் கேட்ச் பிடிக்கணும், முடிஞ்சாலும் அவர் மாலை போடணும், முடிஞ்சால் எங்கள் அண்ணனை போய் கட்டி பிடிக்கணும்.
சரி,
அதுதான் உங்களுக்கு மேக்ஸிமம். இது நடந்துருச்சுனாலே போதும். விஜய் என்ன பேசினா எனக்கு என்ன, அவர் பாட்டு கிளம்பி போயிட்டே இருப்பாங்க.
ஓ
திருச்சிலையும் அது நடந்தது. திருச்சியில் வந்து மைக் ஒர்க் ஆகலை, அதனால கிளம்புனாங்களா செய்தி போட்டாங்க. அதெல்லாம் கிடையாது, பார்த்துட்டே நான் கிளம்பிட்டேன், அவர் என்ன பேசினா எனக்கு என்னன்னு சொல்லி கிளம்பிடுச்சு. ஏன்னா இந்த இந்த ஒட்டுமொத்த கூட்டமும் விஜய் என்கின்ற ஒரு நடிகரை பார்க்க வந்த கூட்டம். நீங்கள் பாருங்க, இப்போ பத்து குழந்தைங்கள் இறந்து போகிறாங்கன்னா அந்த அப்பா அம்மா ஏன் தூக்கிட்டு போகிறாங்கன்னா, நான் என் குழந்தைக்கு போய் விஜய் மாமாவை காமிக்கிறேன், இல்லை நான் வந்து நான் நான் போய் விஜயை பார்க்குறேன் அப்படிங்கிற ஒரு ஒரு குரூப் தான்.
ஓகே,
ஸோ அந்த ஒரு குரூப் வந்து தொடர்ச்சியாக நம்ம வந்து விஜய் மாமா வந்துட்டார் அப்படிங்கிற விஜய் ரொம்ப என்ன பண்ணுறாரு, ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நம்ம டெய்லி போயிட்டோம்னா இது வந்து என்ன ஆகிடும் மக்களுக்கு, ஓகே விஜய் இன்னைக்கு இந்த ஊருக்கு வருவார்ப்பா, இப்போ கரூரில் நாலு தொகுதி இருக்கா, இன்னைக்கு கிருஷ்ணராயபுரம் வருவார்ப்பா, இன்னைக்கு கிருஷ்ணராயபுரம் வருவார்ப்பா, இன்னைக்கு வருவார்ப்பா, ஈஸிலி அக்சசிபிலிட்டி வருவார்.
ம் ஓ பழக்கப்பட்டுரும்.
அது அது ரொம்ப தெளிவாக இந்த ஜான் ஆர்கிசம் என்ன பண்ணுறார், சார் நீங்கள் அப்பெல்லாம் வெளியே வரக்கூடாது, நீங்கள் இன்ஆக்சசிபிள் லீடராக இருக்கணும், இன்ஆக்சசிபிள் இப்படி தான். அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுவார், ஜெயலலிதா அப்படி தான் சார் இருந்தாங்க. நான் கூட அந்த இடத்துல மாறுபட்டிருக்கேன்.
ஓ
நீங்கள் பிற்கால ஜெயலலிதா அப்படி இருந்திருக்கலாம், ஆரம்ப கால ஜெயலலிதா அவர்கள் அப்படி கிடையாது. அவங்களும் ஒரு காலத்தில் கடுமையாக உழைச்சவங்க, அதுக்கு பிறகு தான் வந்தவங்க அப்படின்லாம் சொல்லி சொல்லியிருக்கேன்.
ஓகே. ம்
இவர் வந்து எப்பொழுதுமே சார் நீங்கள் ஜெயலலிதா மாதிரி சார், நீங்கள் வந்து பெரிய கல்ட்டு சார், அந்த வார்த்தை இப்போ கல்ட்டு சார் நீங்கள் பயன்படுத்திட்டே இருப்பார்.
அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க.
எங்கள்கிட்ட எல்லாம் சார் சார் அவர் பெரிய கல்ட்டுங்க. அவர் அவர் வந்து எப்படி வரப்போறாரு பாருங்க, அவர் எவ்வளோ பெர்சன்டேஜ் தெரியுமா, முப்பத்தி ரெண்டு போனால் கதை அடிச்சு விடுவார்.
ஓ, இந்த சீடர்களா அப்போ?
நாற்பது அப்படிதான் முப்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது, ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்குது. அதனால இது ஒரு ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் ரொம்ப உங்களை வெளிக்காட்டிக்க கூடாது. நீங்கள் இன்னொன்று, நீங்கள் அந்த மக்களை என்ன சொல்கிறாங்க, சில பேட்டிகளை பார்க்கும்பொழுது நாங்கள் பக்கத்தில் ரொம்ப ஷட்டரை மூடிட்டார், நாங்கள் பார்க்க வந்து விஜயா ஷட்டரை மூடிட்டார்னு நாங்கள் பின்தொடர்ந்து வர வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறோம். நீங்கள் ஏன்னா திருவாரூர் நாகப்பட்டினத்தில் பார்த்துருக்கலாம், திருச்சி அளவுக்கு அங்கே கூட்டம் இல்லை, அங்கே ரோட்டில் சைடில் இல்லை.
ம் ஓகே.
அவங்க மக்கள் விஜய் வண்டி போக போயிட்டே இருக்கணும், அந்த அங்கே போய் பேச போகிறார், அங்கே கூட்டம் குறையுது.
ஓ
இப்போ என்ன பண்ணுறாங்க, ஓ இங்கே கூட்டம் குறையுது, அப்போ இந்த கூட்டத்தை ஜாஸ்தி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், பன்னெண்டு மணிக்கு வர வேண்டியது நாலு மணிக்கு கூட போக வேண்டாம் சார், நாலு மணிக்கும் இன்னும் ஏறும்.
சரி.
நீங்கள் கரூர் போன்ற மாவட்டங்களில் நீங்கள் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்க பல மாவட்டங்களையும் சம்பள நாள் சனிக்கிழமை, லேபர் லேபருக்கு சனிக்கிழமை ஒரு ஆறு ஏழு மணிக்கு சம்பளத்தை வாங்கினா அவங்களாம் வீட்டுக்கு போவாங்க. இதெல்லாம் இதான் இதான் ரெகுலராக நடக்கிறது.
ம் ஓகே.
அது கூட விஜய்க்கு தெரியாது, ஏன்னா சனிக்கிழமை யாரும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு வெளியே வரேன்னு ஒரு கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார்.
சரி.
அப்போ அந்த கூட்டம் என்ன பார்க்குது, விஜய் இன்னும் வரலையா, சம்பளம் வாங்கிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்துருவோமா, நம்ம போய் குடும்பத்தோட பார்த்து வந்துருவோமா அப்படிங்கிற அந்த ரசிகர் அந்த அந்த நடிகரை பார்க்க வந்த கூட்டமாக அது மாறிக்கொண்டே இருக்கிறது. ஏற்கனவே ஒரு கூட்டம் நிற்கிது, வர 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 அஞ்சு மணிக்கு கூட்டம் ஏறுது, ஆறு மணிக்கு கூட்டம் ஏறுது, ஏழு மணிக்கு கூட்டம் ஏறுது.
ஓகே.
இதை பார்க்க நமக்கே பயமா இருக்குது. ஏன்னா பார்த்த எல்லோருக்குமே தெரியும் ஒரு பெரிய துயரம் ஒன்று நடக்க போகின்றது.
சரி.
இவங்க சொல்றாங்க எப்படி உடனே மினிஸ்டர் போனாங்க, எல் பார்க்க யார் குறைந்தபட்ச அறிவு இருக்கிற ஒரு மாவட்ட நிர்வாகம் என்ன சொல்லும், ஐயோ அது பெருசாக நடக்க போகுதுங்க, நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணி முயற்சி பண்ணோம், காவல்துறை ஸ்டாப் பண்ண முயற்சி பண்ணோம், அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க.
ம் ஓகே.
அப்போ நம்ம உயிர்களையாவது காப்பாற்றணும், நம்ம உடனடியாக அதற்கு நம்ம மெனக்கெடணும். ஆம்புலன்சஸ் கூட்டி வந்து ரெடியாக வைங்க, அவங்க எதுவுமே பண்ண போகிறது கிடையாது, அவங்க அவங்க போய் எஸ்கேப் ஆகி ஓடிடுவாங்க. ஏன்னா அவங்க சுற்றி இருபது பவுன்சர் இருக்காங்க, அவங்க ஓடிட போகிறாங்க, அந்த நிர்வாகிகள்லாம் ஓடிட போகிறாங்க.
சரி சரி.
அப்போ மக்களை நாம் காப்பாற்ற வேண்டும்ங்கிற அக்கறையோடு ஒரு மாவட்ட நிர்வாகம் உடனே முடுக்கி விடப்படுகிறது. அவங்க உடனே போகிறாங்க, ஆம்புலன்சஸ் கூட்டிகிட்டு வர்றாங்க, இது இது பண்ணுறாங்க.
வர்றாங்க. ஓகே.
இன்னொன்று எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, சில சில சமூக செயல்பாட்டாளர் இருக்கிறவங்க இரவோடு இரவாக எப்படி வந்து நீங்கள் உடற்கூராய்வு பண்ணலாம்னு ஒரு புதுசாக ஒரு தத்துவத்தை நான் சொல்கிறேன்.
பேசணும்.
ஜென்ரல் ரூல்னு ஒன்று இருக்குங்க, உண்மைதான், நீங்கள் வந்து ஆறு மணிக்கு மேலே உடற்கூராய்வு பண்ணக்கூடாது அப்படிங்கிறது. ஆனால் நான் ரொம்ப சமீபத்தில் நான் ஒரு பெரிய இழப்பை சந்திச்சு நான் வந்திருக்கேன். நீங்கள் அந்த நேரத்தில் எனக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த உடற்கூராய்வு எப்படியாவது இன்னைக்குள்ளே பண்ணி கொடுத்துறீங்களா? ஏன்னா எங்கள் அப்பா நான் இழந்தேன், நான் போன மாதம் தான் இழந்து அப்படிங்கிறது நாங்கள் நம்ம எல்லாருக்குமே என்னென்னா அவரை வீட்டுக்கு அவசர சீக்கிரமாக கூட்டிகிட்டு போகணுங்கிறாரு அப்படிங்கிறதா இருக்கும்.
சீக்கிரம் உங்களுடைய உடம்பு கிடைத்திராதான்.
அப்போ ஒரு மாவட்ட நிர்வாகம், ஒரு அரசு உடனடியாக முடுக்கிவிடப்பட்டு பரவாயில்ல, ஒரு எக்ஸப்ஷனாக இன்னைக்கு இவர்களுக்கு விரைவாக உடற்குறைவு பண்ணி அவங்க உடல்களை போய் கொண்டு போய் அவங்கள்ட்ட கொடுங்க, அவங்க ஏன்னா கொஞ்ச நேரம் வச்சிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஒரு நல்ல நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அதை கூட புரியாத சில சமூக செயற்பாட்டாளர்கள் அதில் சதி வந்துருக்கு. இதில் என்ன சதி வரும்? எல்லோரும் வந்து ஸ்டாம்பீடில் இறந்து போயிருக்கிறாங்க, ஒரே மாதிரியான இறப்பு, அவங்கள மூச்சு திணறல் இறந்துருப்பாங்க, இதுதான் நடந்திருக்கும். அதில் ஆறு மணிக்கு மேலே உடற்குறை பண்ணிட்டாங்க. இது அந்த மக்கள் அந்த அந்த வழியை தாங்கிட்டு இருக்க மக்களே பரவாயில்ல நமக்காக ஹெல்ப் பண்ணுறாங்க, இங்கேருந்து முதலமைச்சர் போறாரு, துணை முதலமைச்சர் போறாரு, ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் வருது. நீங்கள் அதில் கூட பாருங்க, நீங்கள் உண்மையிலேயே முதலமைச்சர் அவர்களும் விஜய் மாதிரி யோசிச்சு வச்சுக்கோங்களேன், நம்ம இன்னைக்கு நைட்டு போகிறத விட நாளைக்கு நம்ம நல்ல பிரைம் டைமில் போனால் ஃபுல் மீடியா நம்ம கவரேஜ் அப்படி தான் யோசிப்பார். விஜயா இருந்தால் அப்படியே யோசிப்பார், விஜய் நிச்சயமாக அப்படி தான் யோசிப்பார்.
ஓகே.
நம்ம இந்த டயத்தில் ஜான் என்ன ஜான் பண்ணலாம் சார், இந்த நேரத்தில் போனீங்கன்னா நைட்டு மூன்றரை மணிக்கெலாம் போனால் மீடியா வராது சார், நம்ம காலைல விடிஞ்சு எந்திரிச்சு மேலே போகலாம் சார் அப்படி.
ஓ
ஆனால் இந்த முதலமைச்சர் அவர்கள் நாளை காலைல போகிறது இல்லை வேணாம், உடனடியாக போகிறேன் அப்படின்னு வர்றாரு. நிறைய மீடியாக்கு தெரிஞ்சிருக்க, மக்களுக்கு தெரிஞ்சிருக்காது, மீடியாக்கு தெரிஞ்சிருக்கும், மக்களுக்கு அடுத்த நாள் காலைல முதலமைச்சர் நைட்டு கிட்ட வந்திருக்காருப்பா, மூன்றரை மணிக்கு வந்திருக்காருப்பா அப்படிதான் அவங்க யோசிப்பாங்க. ஆனால் இவங்க அவர் கூட எப்படி முதலமைச்சர் உடனே வந்தார், எப்படி செந்தில் பாலாஜி உடனே வந்தார்? ஏன்னா அந்த கூட்டம் தற்கொலை கூட்டம், அந்த கூட்டம் அப்படித்தான் பேசிக் கொண்டிருக்கும். அது தொடர்ச்சியாக இது என்னன்னு கேட்டிங்கன்னா இது இன்னொரு பெரிய ஆபத்து. இந்த இந்த விஷயத்தை விதைக்கிறாங்க. ஏன்னா இந்த இந்த கூட்டத்திட்ட இருக்கிற ஒரு ஸ்ட்ரென்த் என்னன்னு கேட்டிங்கன்னா சோசியல் மீடியா. களத்துக்கு என்றைக்குமே வராத இந்த கும்பல் சோசியல் மீடியாலேயே வாழ்க்கை நடத்தி முடிச்சிருவாங்க. அப்புறம் கான்ஸ்பிரசி தியரிஸ் எல்லாத்தையும் எடுத்து போடுவானுங்க. We stand with Vijay.
ம்
டேய் நீ மக்கள் சத்த மக்களோட நில்றாங்க முதல்ல, அதுக்கப்புறம் we stand with Vijay போடா. முதல்ல நிற்கிறோம்ல, நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம். இன்னைக்கு வரைக்கும் ஏன் விஜய் ஒரு பெரிய அறிக்கை போடுறாரு, அந்த அறிக்கையில நான் வருத்தப்படுகிறேன்னு ஒரு வார்த்தை இருக்கா?
வரத்தவே இல்லையே, கேட்கணும்.
நான் மன்னிப்பு கூட கேட்கணும், வருத்தப்படுகிறேன் இந்த நிகழ்விற்கு நான் வருத்தப்படுகிறேன்னு ஒரு வார்த்தை இருக்கா? இப்போ வரைக்கும் என்ன, அது எப்படியாவது திசை திருப்பி ஒரு அரசியல் செய்ய முடியுமா அப்படிதான் அந்த கும்பல்.
ம்
இன்னொன்று, இந்த அறிக்கைகள்லாம் வருதா வருதான்னு விஜய்க்கு தெரியாது. இதெல்லாம் ஹேண்டில் பண்ணுற ஜான் ஆரோக்கியசாமி சார், நீங்கள் வீட்டில் போய் செட்டில் ஆகுங்க சார், நான் ஒரு ட்வீட் போட்டு விட்டுறேன் சார்.
ஓகே
நீங்கள் வீட்டில் போய் செட்டில் ஆனால் பெரிய அறிக்கை ஒன்று போட்டுருவோம் சார்.
ஓகே.
கவர்மெண்ட் எவ்வளோ பத்து லட்சம் கொடுப்பாங்க சார், நம்ம இருபது லட்சம் கொடுத்துடலாம் சார். நீங்கள் நீ ஆமாம் ஆமாம் நீ உச்சபட்ச நடிகர் தானே, இரநூத்தம்பது கோடி தானே விட்டுட்டு வர்றீங்க, ஏன் ஆளுக்கு ஒரு கோடி கொடு, ஏன் அதில் என்ன குறைஞ்சு போயிட்ட நீ?
அப்ப கவர்மெண்ட்டை பார்த்துட்டு தான் ஃபிக்ஸ் பண்ணிருப்பாங்க.
இல்லை ஐம்பது லட்சம் எடுத்து கொடு மக்களுக்கு, உன்னை பார்த்து வந்து சத்த மக்கள் தானே. நீ கவர்மெண்ட் கூட கை கழுவி இருக்கலாம்ல, ஏங்க அது ஏங்க அவரை பார்க்க ஒரு நடிகர் பார்க்க அந்த கூட்டத்தை நாங்கள் எங்கே பண்ண? ஆனால் ஒரு கவர்மெண்ட் ரொம்ப ரெஸ்பான்சிபிளாக இந்த கூட்டத்தில் இறந்தவர்களுக்கு உடனடியாக நாங்கள் நிவாரணத்தொகை அறிவிக்கிறோம்னு சொல்லி அறிவிக்கிறாங்க.
ம்
ஆனால் சார் வெயிட் பண்ணுங்க சார், கவர்மெண்ட் அறிவிப்பாங்க சார், அதோட ரெண்டு மடங்கு அறிவிச்சா போதும் சார், நம்ம ஊரை ஏமாத்தலாம் சார். இந்த வேலையை நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஓகே.
கம்ப்ளீட்டாக ஒரு இர்ரெஸ்பான்சிபிள் இன்சென்சிட்டிவான குரூப் இது.
நிச்சயமா நான் தமிழ்தாசன் சார்ட்ட கூட இந்த கேள்வி கேட்டேன். இப்போ இவ்வளவு சம்பவம் நடந்ததற்கு பிறகு நீங்க உடன் பயணித்திருக்கிறீங்க, ஒரு செய்தி தொடர்பாளர் அப்படிங்கிற பொறுப்புல இருந்துட்டு வெளில வந்திருக்கிறீங்க. ஆனா இங்க கட்சி நடத்துற சில பேர் இன்னும் மயிலிறகால் வருடுற மாதிரி அது எப்படிங்க அவரு தப்பா ஆகும், இது எல்லாம் தவிர்க்க முடியாதது அப்படிங்கிற கருத்தை வைக்கிறாங்களே சில கட்சியினுடைய தலைவர்கள்.
இல்லை இல்லைங்க, நான் ரொம்ப ஓப்பனாகவே சொல்கிறேன். நீங்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போகிறார், நான் நினைக்கிறேன் அவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக அரசாங்கம் தான் குற்றம் சொல்வார், திமுக குற்றம் சொல்வார், அவர் கடிப்பார், எல்லாம் புரிஞ்சுக்க முடியுது, அதெல்லாம் செய்கிறார். ஆனால் விஜய் குறித்து மறுபடியும் மறுபடியும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் பொழுது அவர் என்னங்க பண்ணுவார், அவர் என்னங்க பண்ணுவார், அவர் என்ன பண்ணுவார், திரும்ப திரும்ப இந்த குரல் எங்கிருந்து ஆரம்பித்தது? அண்ணாமலை ஆரம்பிச்சு வைக்கிறார்.
ஓகே.
ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகம் தோல்வி, காவல்துறை தோல்வி, காவல்துறை சரியாக இதெல்லாம் எந்த நம்பர்ஸுமே தெரியாம அவராக ஒரு கதை அடிச்சு விடுறாரு, எதுவுமே தெரியாதவருக்கு அடிச்சு விடுறாரு. அதுக்கப்புறம் நயினார் நாகேந்திரன் வராரு, தமிழ் சவுந்தரராஜன் வராங்க, எல்லாம் ஒரே லைன், என்ன ஒரே இல்லை ஒரே ஸ்கிரிப்டில் ஏதோ ஸ்டூல் கிட்ட மாதிரி வேலை பார்க்குறாங்களே இவங்கெல்லாம் அப்படின்னு யோசிச்சிங்கன்னா இதை பயன்படுத்தி கொண்டு விஜயை அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வர முடியாதா, கையை கையை மடக்கி அப்படிங்கிற வேலையை பார்க்குறாங்க.
இந்த நாற்பத்தி ஒரு உயிர்கள் மேல ஒரு அரசியல் கணக்கு போடுறாங்க.
நீங்கள் நீங்கள் நான் வந்து நேற்று ரெண்டு மூணு இங்கிலீஷ் டிபேட்ஸில் உட்காந்துட்டு இருக்கேன் சார். அவங்க வந்து இதை பற்றி அவன் பேசவே இல்லை.
சரி,
இந்த ஸ்டாம்பேடில் இறந்து போனவங்களை பற்றி அவன் பேச, நான் சொல்கிறேன் Vijay has to be arrested, இந்த ஸ்டாம்பேடுக்கு அவன் தான் காரணம்னு பேசிட்டு இருக்காங்க. அவங்க தான் பேசுறாங்க. ஒருத்தர் பேசுறாரு, this is the right time to bring Vijay under என்டிஏங்கிறான்.
சச்சா
நீங்களாம் என்ன மனிதர்கள் பண்ணீங்கலாம்? இதுதான் அந்த கூட்டணி கணக்குக்குள்ள எப்படியாவது விஜயை கையை முறுக்கி இப்போ கொண்டு வந்துட்டா நமக்கு வந்து வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக எப்படி வெற்றி வாய்ப்பு வரும்? நீ நீ ஒரு கொலகாரன், அவங்களும் ஒரு கொலகாரம், கொலகாரெல்லாம் சேர்ந்துக்குவீங்களா நீங்கள்? எனக்கு புரியல. இந்த பக்கம் சீமான் அவர்கள் வந்து அப்படியே அவரும் அவருக்கு உண்மையிலே சீமானுக்கு இன்னுமே வந்து புரியலை நான் நினைக்கிறேன். ஏன்னா சில நேரங்களில் விஜய் கடுமை எதிர்க்க எதிர்க்கக்கூடியவர் தான். இந்த சம்பவத்தில் விஜய் என்ன தவறு செய்தார், அவர் எப்படி பார்க்குறாரு? எங்க அவர் எப்படி ரெஸ்பான்சிபிள் ஆவார்? யாராவது ஒரு அரசியல் தலைவர்கள் வந்து சாகணும்னு நினைப்பாங்களா? யாருமே நினைக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
நான் நான் வந்து விஜய் தான் வந்து பண்ண சொன்னோம் இல்லை. ஆனால் உங்களோட தொடர்ச்சியான மிஸ்மேனேஜ்மெண்ட்னால, பொலிட்டிக்கல் இன்எக்ஸ்பீரியன்ஸ்னால இதை எல்லா இடங்களும் நடந்திருந்தால் கூட அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை.
ம்
எனக்கு தேவை கூட்டம். நான் கண்ணுக்கு பார்க்கும்போது பெரிய கூட்டம் தெரிஞ்சாலும் எனக்கு போதும். அதுதான் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
ஓகே
நீங்கள் வந்து நான் நடிகராக இவ்வளோ பெரிய கூட்டத்தை சேர்த்துட்டேன் பாருப்பா அப்படிங்கிறதா எனக்கு மன மகிழ்ச்சியாக இருக்குது. இதெல்லாம் ஓட்ஸை கன்வெர்ட் ஆக நேரம் நம்புறார்.
எஸ். இல்ல அதே கேள்வியா கேட்கிறாரு, அப்படியா நண்பா அப்படியா நண்பான்னு கேட்கிறாரு.
அவர் சொல்றார் இல்லையா, சொல்றார் அப்படியே அப்படியே அன்பா சொல்லி சொல்றார் இல்லையா? நான் சொல்றேன், நீங்க சரி அந்த இடத்துல இருக்க போறது என்ன? இப்போ காவல்துறை சொல்ற மாதிரி இருபத்தி ஏழாயிரம் பேர், சரி இருபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டு போட்டு நீங்கள் ஜெயிச்சிருவீங்களா? டெபாசிட் வாங்குவீங்களா நீங்க? நான் சொல்றேன் இருபத்தி ஏழாயிரம் பேர் ஓட்டை போட்டுங்க. நான் நான் மற்றவரோட கருத்து கூட மாறுபடுறேன். இந்த கூட்டம் எல்லாமே ஓட்டா மாறுது, என்ன நடக்கும்?
அப்படியே விட்டு. ஓகே
நான் முதல்ல இருந்தே சொல்றேன், இப்போ சொல்றேன், முதல்ல இருந்தே சொல்றேன், இந்த கட்சியில விஜயே ஜெயிக்க மாட்டார். அவங்களுக்கு என்ன அரசியலே தெரியல. நீங்க என்ன கள அரசியல்ங்கிறது என்னங்கிற தெரியல, பூத்துனா என்னன்னு தெரியல, பூத்தில் எத்தனை பேர் உட்காருவாங்கன்னு தெரியல, ஒரு பூத்துக்கு எத்தனை பேர் தேவைப்படுவாங்கன்னு தெரியல. ஏங்க இன்னைக்கு வரைக்கும் ஆறு மாவட்ட செயலர் போடலங்க அவங்க. நான் போய் முதலமைச்சர் ஆவி சொல்றேன்னா ஒருத்தர் எப்படி சிரிப்போமா இல்லையா? நம்ம நான் சின்ன கட்சி நடத்தும் போது எல்லா கட்சிக்கும் நான் மாவட்ட செயலர் நான் வச்சிருந்தேன்.
ஓகே
நீங்க இவ்வளவு பெரிய கட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஆட்சி அமைக்க போற கட்சிக்கு இன்னும் இன்னைக்கு சைதாப்பேட்டைக்கு மாவட்ட செயலர் கிடையாது, தூத்துக்குடிக்கு மாவட்ட செயலர் கிடையாது.
ஓகே ம்
இவங்க ஆட்சியை பிடிக்க போறாங்களாம். மாவட்ட செயலருக்கு அடுத்து இன்னைக்கு வரைக்கும் ஒன்றியம் போடல, நகரம் போடல, கிளை போடல, பஞ்சாயத்து போடல, பூத் நிர்வாகிகள் கிடையாது. இவங்க இது என்ன கதை இதெல்லாம்?
நிச்சயமா.